ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் காற்றும் வரும், புயலும் வரும், வெயிலும் வரும், மழையும் வரும். ஆனால் காற்று வீசியதற்காக மரம் தனது வேரை விட்டுவிடுமா? இல்லை, அது வேரில் இன்னும் ஆழமாக பிடித்து நிற்கும். அதுபோல் சோதனைகள் வந்தால் நீங்கள் தளரக்கூடாது. அதற்கு பதில் உங்கள் நம்பிக்கையில் மேலும் வலிமை பெற வேண்டும். நீ என்னிடம் அடிக்கடி கேட்கின்றாய், பாபா, நான் உங்களிடம் பிரார்த்தித்தேன், ஆனாலும் இன்னும் என் விருப்பம் நிறைவேறவில்லை ஏன்? என் அன்பு குழந்தையே, உங்களுக்கு தெரியாத ஒன்று உண்டு. நான் உங்கள் வாழ்க்கையை பெரிய கண்ணாடியில் பார்க்கிறேன். நீங்கள் இன்று கேட்பது உங்களுக்கு நல்லதா கெட்டதா எனக்கு தெரியும். நீங்கள் கேட்கும் பல விஷயங்கள் உடனே தரக்கூடியவை அல்ல. சில நேரங்களில் நான் காத்திருக்க செய்கிறேன். ஏன் தெரியுமா? உனக்கான நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்காக. உங்கள் வாழ்க்கை ஒரு வயல் போல. விதையை விதைத்தவுடன் விவசாயி களத்தில் நின்று ஏன் இன்று பழம் வரவில்லை என்று கேட்கிறாரா? இல்லை, அவர் பொறுமையாக காத்திருக்கிறார். மழை வரும், வெயில் வரும், புல் வளரும், தண்ணீர் ஊற்றப்படும். அந்த நேரம் வரை அவர் நம்பிக்கையுடன் இருக்கிறார். இறுதியில் அவருக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கிறது. அதைப்போல உங்கள் பிரார்த்தனையும் உழைப்பும் நம்பிக்கை மற்றும் பொறுமையோடு சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். ஒரு நாள் ஒரு பக்தர் என்னிடம் வந்து கேட்டார், பாபா, என் வாழ்க்கை எப்போதும் பிரச்சனைகளால் நிரம்பியிருக்கிறது. நான் அமைதியை எப்போது காண்பேன்? நான் அவரிடம் சொன்னேன், கடலில் அலை இல்லாமல் நீர் அமைதியாக நிற்க முடியுமா? முடியாது. ஆனால் நல்ல படகு வைத்தவன் அந்த அலைகளை தாண்டி சென்று விடுவான். அதேபோல உன் நம்பிக்கை உனக்கு படகாகும். அலைகள் நிற்காது, ஆனால் நம்பிக்கை இருந்தால் நீ மூழ்க மாட்டாய். உன் வாழ்க்கையின் உண்மையான ஒளி அன்பு. ஒரு விளக்கு இருளை போக்குவது போல அன்புதான் துன்பத்தை போக்கிறது. சாதி, மதம், செல்வம், நிறம் இவை எதுவும் முக்கியமல்ல.
அனைவரும் ஒரே இறைவனின் பிள்ளைகள்தான். அதனால்தான் நான் எப்போதும் சொன்னேன், சப்கா மாலிக் ஏக், எல்லோருக்கும் ஒரே கடவுள்தான். நீங்கள் ஒருவரை வெறுக்கும்போது அது அந்த ஒருவருக்கு மட்டுமல்ல, உங்கள் மனதையும் இருளாக்கிறது. ஆனால் நீங்கள் அன்புடன் நடந்து கொள்ளும்போது அதில் உங்கள் உள்ளத்தையும் ஒளியால் நிரப்புகிறது. ஒரு நாள் நான் பார்த்தேன், என் கோவில் வாசலில் ஒரு ஏழை பசியால் துடித்து கொண்டே நின்றார். பலர் அவரை பார்த்தும் கவனிக்கவில்லை. ஆனால் ஒரு சிறு குழந்தை தன் கையில் இருந்த ரொட்டியின் பாதியை அவருக்கு அளித்தது. அந்த குழந்தையின் கண்களில் இருந்த அன்பு, அதுவே உண்மையான பக்தியாகும். பசியால் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பதும், நோயுற்றோருக்கு மருந்து கொடுப்பதும், ஒருவர் துயரத்தில் இருந்தால் அவரை ஆறுதல் படுத்துவதும், இதுவே கடவுளை சேவிப்பதற்கான மிகச்சிறந்த வழியாகும். என் குழந்தையே, வாழ்க்கை சுகமானது. ஆனால் ஒரு நாள் உங்களால் எடுத்து செல்ல முடியாதது செல்வம், புகழ், பெருமை. நீங்கள் எடுத்து செல்ல போகிறீர்கள் என்றால் ஒரே ஒன்றுதான், அது இந்த உலகில் நீங்கள் செய்த செய்கைகள். அதனால் உன் உழைப்பை எப்போதும் நிறுத்தாதே. பிரார்த்தனையை மறக்காதீர்கள். அன்பையையும் சேவையையும் வளர்த்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருங்கள். எப்போதுமே நன்றியுடன் இருங்கள். நீ காலை எழுந்தவுடன் இந்த நாளை அருளியதற்காக இறைவனிடம் நன்றி சொல்லுங்கள். உணவு உண்டும்போது இந்த உணவை அருளியதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். குடும்பம் உங்களை சுற்றி இருக்கும்போது இந்த உறவை அருளியதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்ல தெரிந்த மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். என் குழந்தைகளே, இப்போது நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். உங்களுடைய மனம் எப்போதும் அமைதியாக இருக்கட்டும். உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையுடனும் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கட்டும். உங்களுடைய உழைப்பில் வெற்றி கிடைக்கட்டும். நீ சோதனைகளை எதிர்கொள்ளும் வலிமை உங்களுக்கு உண்டாகும். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.